இது என்னது, நம்ம வீட்டு வாசல்ல ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. இது என்ன இருக்குமோ தெரியலையே. புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் போல. சரி, இதில் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு கிஃப்ட் பாக்ஸை தூக்கிட்டு மாடிக்கு போவா பூஜா. பூஜா அந்த பெட்டியை திறக்கும் போது அதிலிருந்து பல குழப்பங்கள் வெளிவந்தது. இது ரகுவோட ஃபோட்டோ வாச்ச, பார்க்க அப்படியே சூர்யா மாதிரியே இருக்குது. இந்த ஃபோட்டோக்கு கீழே வேற இது என்னுடைய மகன் எழுதியிருக்குதே. இது யார் வச்சிருப்பா? ஒருவேளை ஷர்மிளா வச்சிருப்பாளா? சூர்யா என் கணவர், அவருக்கு வேற ஒரு குடும்பம் இருக்கா? அந்த குடும்பத்துல அவரோட மனைவி ஷர்மிளாவா? எனக்கு என்ன பண்ணனே தெரியல. எது உண்மையா இருக்கும் எது பொய்யா இருக்கும்னு யோசிக்கவே முடியல. நான் யாரை காதலிச்சேன், யாரு எனக்கு பொய் சொன்னது, யாரு தான் உண்மையில என்னோட குடும்பம்? கண்டுபிடிச்சிருவேனா கண்டுபிடிக்க மாட்டேனா புரியவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஹாலில் உட்காந்துட்டு இருப்பா பூஜா.
அம்மாடி பூஜா, எப்போ பார்த்தாலும் எதையாவது பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கியே, ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க?
அதுவா அத்தை, நேற்று நம்ம வீட்டு வாசல்ல ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருந்தது. அதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் ரகுவோட ஃபோட்டோவும் அதுக்கு கீழே இவன் என் மகன் இருந்தது. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதான் இது யார் வச்சா என்ன மாதிரியான கதைன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ தாம்மா எனக்கு ஞாபகம் வருது. ரகுன்னு சொல்லும்போது தான் யோசிக்கிறேன். சூர்யா கடைசியாக ஒரு திருப்பு எனக்கு ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தான். அந்த ஆடியோவை நீ எங்கே வச்ச ஞாபகம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு என் ரூமில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ எனக்கு கொஞ்சம் தேட ஹெல்ப் பண்ணுறியா? இது மூலமாக ரகு மேலே தப்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்
அப்படின்னு லட்சுமி அம்மா பூஜா கிட்ட கேட்பாங்க. கண்டிப்பா அத்தை, வாங்க அது எங்கே இருக்குன்னு தேடி பார்க்கலாம். அது மூலமாக உண்மை எது நமக்கு தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு இந்த குழப்பத்தை தெரிஞ்சுக்கிட்ட நோக்கத்திலேயே பூஜா லட்சுமி அம்மா கிட்ட சொல்லியிருப்பா.
கவலைப்படாதம்மா பூஜா, உன் நல்ல மனசுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்க கூடாது. சரி, நம்ம இதுக்கு ஒரு முடிவை கண்டிப்பாக கண்டுபிடிச்சு முடிச்சிருவோம்.
ஆமா அத்தை, நான் சூர்யாவை உண்மையாக காதலிச்சேன். ஆனால் இன்னைக்கு அவர் இன்னொரு குடும்பத்தை கூட இருக்காருங்கிறத என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அத்தை.
சரி விடுமா, கவலைப்படாத. இந்த பிரச்சனையை இன்னையோட நம்ம முடிக்க பார்க்கலாம். என்னதான் நடந்திருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கலாம்.
சரிங்க அத்தை.
லட்சுமி அம்மா அது எங்கே இருக்கும்னு யோசித்து தேட ஆரம்பித்தாங்க லட்சுமி அம்மாவும் பூஜாவும்.
அம்மாடி பூஜா, இதுதான் சூர்யா என்கிட்ட தந்துட்டு போனது. இதுல ஏதோ உண்மை இருக்குன்னு சொன்னான். சரி, அதை இப்போ என்னன்னு பார்த்துடலாம்.
ஆமா அத்தா, அந்த ரேடியோவை ஆன் பண்ணுங்க. அவர் அதில் என்ன சொல்ல வந்திருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம்.
இந்த பிரச்சனையும் சரி செஞ்சிடலாம்.
அம்மா, என் லைஃப்பில் ரெண்டு பெண்கள் இருக்காங்க. ஒன்று என் வாழ்க்கை, இன்னொன்று நான் பண்ண தவறு. அந்த தவறால் நடந்த தான் அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு என்னை பற்றி எதுவுமே தெரிய வேண்டாமா?
என்ன தவறா? ரவி, ஷர்மிளா, இது எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு தோணுது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறா பூஜா. மீண்டும் அவன் குரல் தொடர்ந்தது.
பூஜா ரொம்ப நல்லவம்மா, அவளுக்கு எதுவுமே தெரிய வேண்டாம். ஷர்மிளா என்னோட பழைய காதல். அப்புறம் ரவி என்னோட பையன்தான். ஆனால் இப்போ என் உயிருக்கு ரொம்ப பெரிய ஆபத்து இருக்குது. யாரால் அந்த ஆபத்துன்னு எனக்கு தெரியல. ஆனால் நானும் ரவியும் ஆபத்தில் இருக்கோம், ரொம்ப பெரிய ஆபத்தில் இருக்கோம்.
அப்படி சூர்யா சொல்லி முடித்த ஆடியோ நின்றது. தவறு, பழைய காதல், ரவி, மரணம், இதெல்லாம் என்னமோ நடந்திருக்குதுன்னு மட்டும் தெரியுது. லட்சுமி அம்மா மெதுவாக பூஜா கிட்ட கேட்டாங்க,
நீ இப்போ உண்மையை நம்புறியா?
ஆமாம், ஆனால் சூர்யா எப்படி இறந்தான், அவனோட மரணம் எப்படி இருந்துச்சுங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு இந்த பூஜாவோட கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கதையை மேலும் மேலும் கொண்டு போகணுமா வேண்டாமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.